வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஜனவரி மாதம் பன்னெண்டு ராசியினருக்கும் மாத பலன் எவ்வாறு இருக்கக்கூடும், வருகிற ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மாத பலன்கள் வரிசையில் மிதுன ராசியினருக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல கவன நடை தேவை. அலுவல், தொழில், வியாபாரம் சிறப்பாக செயல்பட வேண்டிய தருணம். அதிர்ஷ்ட தேவதை உங்கள் பக்கம் இருப்பதால் நீங்கள் முயன்று காரிய சாதனை புரிந்து வெற்றி கொள்ளலாம். உங்கள் தனித்திறமை வெளிப்படக்கூடிய மாதமாக இது இருக்கக்கூடும். திடீர் அதிர்ஷ்ட பணவரவுகள் கையில் புழங்கும். அவசர செலவுகளுக்கு தக்க சமயத்தில் பணம் கை கொடுக்கும். மாமன் உறவினர்களிடம் மற்றும் அண்டை அயலாருடன் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அதை தவிர்ப்பது நலம். மறதியை முற்றிலும் தவிர்த்து காரியங்களில் செயலாற்றுங்கள். பணிபுரியும் இடத்தில் மூத்தோர், வேற்று மத, ஜாதி, மொழி இனத்தவர் அவர்களுடைய கருத்துக்களை அனுபவ பாடமாக எடுத்துக்கொண்டு செயல்படுங்கள். அது உங்களுக்கு நல்லது செய்யும். குடும்ப உறுப்பினர்கள் குழந்தை வகையில் அதிர்ஷ்டம், சுபகாரியங்கள், உயர்கல்வி முதலியன மாணவர்கள் கல்வியில் நல்ல படிப்பும் நல்ல தேர்ச்சியும் பெறக்கூடும். தை மாதம் முதல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும். மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு சிறப்பு தரும். வாகன தொழில், ஆடம்பர தொழில், வியாபாரம், பூ வியாபாரம், இனிப்பு பலகார வியாபாரங்கள், பண்ணை தோப்பு குத்தகை இவற்றிலெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடும். தந்தை நல்ல வழிகாட்டியாகவும் உரிய நேரத்தில் நல்ல ஆலோசனை வழங்கி உங்களை வழிப்படுத்தக்கூடும். அதிர்ஷ்டம், நம்பிக்கை உண்டாகும். பழைய பாக்கி கராராக வசூல் செய்வீர்கள். பார்ட்டி, கேளிக்கை விருந்துகள் என இந்த ஆண்டு இறுதியிலும் தை மாத பிறப்பிலும் கொண்டாட்டங்கள் குறைவிருக்காது. பொன் பொருள் ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்துடன் சென்று சில சுற்றுலா தலங்களுக்கு சென்று வரக்கூடும். மகிழ்ச்சி நிலவும். இளைய குடும்ப உறுப்பினர்களிடம் கவனம் தேவை. மருத்துவ செலவு உண்டாகக்கூடும். குடும்ப உறுப்பினர்கள் இளையவர்கள் காதல் வசப்படுவதால் பிரச்சனைகள் எழக்கூடும். புதிய வீடு, வாகனம், தாயார் இவர்கள் விஷயங்களில் நல்ல ஆலோசனை பெறுவது சிறப்பு சேர்க்கும். அந்நியர், அந்நிய நாடு, அந்நிய நாட்டில் வாழும் உறவினர்களிடமிருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிட்டும். இதனால் புதிய வாழ்க்கையில் புதிய வழி பிறக்கும் தைரியம் ஏற்படும். உயர்கல்வி, ஆராய்ச்சி, பட்ட மேற்படிப்பு, முதலியவைகளும், திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு திருமண வைபவம், நிச்சயதார்த்த சடங்குகளும், குழந்தைக்காக பெற்றுக்காக இருப்பவர்களுக்கு குழந்தை பேறு எல்லாம் கிட்டி குடும்பத்தின் வாரிசுகள் சுப நிகழ்வுகளால் உங்கள் குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களிடையே மகிழ்ச்சி நிலவும். நல்ல பணி உயர்வு காத்திருப்பவர்களுக்கு பணி உயர்வு, இடமாறுதலும், தொழில் வகை முன்னேற்றங்களில் தொழிலும் லாபமும், வியாபாரம் எதிர்பார்த்த வண்ணமும் கை கொடுக்கும், சிறப்பு தரும். பெண்கள் வகையில் செலவுகள் அடிக்கடி உண்டாகக்கூடும். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல பலிதமும் அதில் கருத்தும் இருப்பதால் நல்ல மரியாதையுடன் உங்களை நடத்துவார், உங்களை பார்ப்பார். பிரயாணங்கள் லாபகரமாக இருக்கக்கூடும். வியாபாரத்தினால் ஏற்படும் பிரயாணங்களும் வியாபார விரிவாக்கம், புதிய ஒப்பந்தம் வகையிலும் நல்ல லாபம் இருக்கக்கூடும். சமயோஜிதமாக செயலாற்றி காரிய சாதனைகள் தக்க தருணத்தில் புரிவீர்கள். சுய கௌரவம், நற்பெயர் இதனால் சுற்று வட்டாரத்தில் கிடைக்கும். பக்தி மேலோங்கும். ஆன்மீக சுற்றுலா பயணம் உங்களுக்கு சிறப்பு தரும். இருசக்கர மின் சாதனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் என புத்தாண்டில் வாங்கக்கூடும். சிருஷ்டி ஜோதிடத்தின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.